Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
pudukkottai மாவட்டம் vadakadu பிலாப்புஞ்சை பகுதியைச் சேர்ந்தவர் ராமநாதனின் மகன் வீரபாண்டி, வயது இருபது. இவர் alangudi யில் உள்ள ஒரு தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் டிப்ளமோ இறுதி ஆண்டு படித்து வந்தார். படிப்பு செலவுகளுக்காக வீரபாண்டி விடுமுறை நாட்களில் நண்பர்களுடன் சேர்ந்து பலாப்பழம் பறிப்பது உள்ளிட்ட கூலி வேலைகளுக்கு சென்று அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை தனது கல்வி செலவுகளுக்கு பயன்படுத்தி வந்தார். அதன்படி சமீபத்தில் கல்லூரி விடுமுறை என்பதால் ஒரு பலாப்பழ வியாபாரியிடம் குத்தகைக்கு எடுக்கப்பட்ட பலா மரங்களில் பழம் பறிக்கும் வேலைக்கு நண்பர்களுடன் சென்றிருந்தார். மாங்காடு பூச்சிக்கடை பகுதியில் உள்ள பலாத்தோப்பில் வீரபாண்டி ஒரு பலா மரத்தில் ஏறி பழம் பறித்துக் கொண்டிருந்த போது மிதமான தூறல் பெய்தது. அப்போது மரங்களுக்கு இடையே சென்ற மின்கம்பங்களில் மரக்கிளை உரசியதால் மின்சாரம் தாக்கியது. இதில் அலறியபடி மின்கம்பிகளில் சிக்கி வீரபாண்டி கீழே விழுந்தார். உடனடியாக கீழே நின்றவர்கள் அவரை மீட்டு vadakadu அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் வீரபாண்டி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதை அறிந்து வந்த தாய், சகோதரி உள்ளிட்ட உறவினர்கள் அவரது உடலை கட்டிப்பிடித்து கதறியது பார்ப்பவர்களை கண்கலங்க வைத்தது. vadakadu காவல்துறையினர் உயிரிழந்த வீரபாண்டியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக pudukkottai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உறவினர்கள் கூறுகையில், vadakadu, மாங்காடு, அணவயல், கொத்தமங்கலம், குலமங்கலம், சேந்தன்குடி, கீரமங்கலம், செரியாலூர், மேற்பனைக்காடு உள்ளிட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு பெற்றோர்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக விடுமுறை நாட்களில் விவசாய கூலி வேலைகளுக்கு சென்று அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை படிப்பு மற்றும் அத்தியாவசிய செலவுகளுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் பெற்றோர்களின் பொருளாதார சுமையும் குறைகிறது. அதேபோல் பெண் குழந்தைகள் காலையில் பள்ளிக்கு செல்வதற்கு முன் பூத்தோட்டங்களில் சம்பளத்திற்கு பூ பறித்து பள்ளி செல்கின்றனர். வீரபாண்டியும் இதேபோல் விடுமுறை நாட்களில் பருவத்திற்கு ஏற்ப பல்வேறு கூலி வேலைகளை செய்து வந்தார். தற்போது பலாப்பழ அறுவடை காலம் என்பதால் ஒரு வியாபாரியிடம் தினக்கூலியாக பலாப்பழம் பறிக்கச் சென்றபோது இந்த துயர சம்பவம் நிகழ்ந்ததாக உறவினர்கள் தெரிவித்தனர். பெற்றோர்களின் சுமையை குறைக்க படிப்பு செலவுக்காக விடுமுறை நாளில் கூலி வேலைக்கு சென்ற கல்லூரி மாணவர் வீரபாண்டி மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.